சுவாதி கொலை வழக்கை சி.பி.ஐ விசாரணைக்கு மாற்ற தேவையில்லை என்று ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் சுவாதி என்ற கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வெட்டி கொலை செய்யப்பட்டது தொடர்பாக நெல்லை செங்கோட்டையை சேர்ந்த ராம்குமாரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் உண்மை குற்றவாளியை காப்பாற்ற அப்பாவியான தனது மகனை போலீசார் கைது செய்துள்ளனர். எனவே இந்த வழக்கை சி.பி.ஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று ராம்குமாரின் தாயார் புஷ்பம் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி PN Prakash நேற்று பிறப்பித்த தீர்ப்பில் கூறுகையில், பல ஆதாரங்களின் அடிப்படையில் ராம்குமாரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கின் சில ஆதாரங்களை வெளிப்படையாக கூற முடியாது. சிறையில் நடந்த அடையாள அணிவகுப்பில் ராம்குமாரை சாட்சிகள் அடையாளம் காட்டியுள்ளனர். பிலால் சித்திக்கும் சுவாதியும் கம்ப்யூட்டர் வகுப்பில் ஒன்றாக படித்துள்ளனர். மனுதாரர் கூறும் குற்றச்சாட்டுகளில் ஆதாரம் இல்லை. போலீசாரின் விசாரணை அறிக்கையை பார்க்கும்போது விசாரணையில் எந்த குறைபாடும் இருப்பதாக தெரியவில்லை. எனவே நுங்கம்பாக்கம் போலீசார் சரியான முறையில் வழக்கை விசாரித்து வருகின்றனர். சுவாதி கொலை வழக்கை சி.பி.ஐ விசாரணைக்கு மாற்ற தேவையில்லை. இந்த மனுவை தள்ளுபடி செய்கிறேன் என்று நீதிபதி கூறியுள்ளார்.